எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த காலத்தில் அவங்க நின்றிருக்கிறாங்க பணம் கொடுக்காம நின்று நான் பாராட்ட எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றிருக்காங்க அதனால் நாம் சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக நான் குற்றம் சொல்ல விரும்பல் அதுவும் கூட்டணி இல்லாமல் தனிஞ்சு நின்று புது சிம்பல்ல நின்றுக்கிறாங்க தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றிருக்காங்க ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்துல அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க திராவிட இருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி என குறை சொல்வதற்காக இந்த நேரத்தில் குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா செய்யறேன்னு அர்த்தம் அதனால் நாம் தமிழர் கட்சி களத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நானும் பார்த்தேன் அதனால நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களுக்கு அவங்க சித்தாந்தத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்ன தயவு செஞ்சு சீமான் நன்னை கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராது இல்ல பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு வாங்கிடுவோம் அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க அதுக்குள்ள நான் போக வேண்டாம் அவருடைய பாதையில் அவர் பணி பயணிக்கிட்டோம் எங்க பாதையில் நாங்க பயணிக்கிறோம் இந்த முறை நான் வந்து இல்லை இல்லை நாங்கள் ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் கட்சியை கலைப்பாரா நான் கேட்க விரும்பலை அவரு பாதை தனி பாதை அவர் போட்டோம் ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றிருக்காங்க தமிழக அரசியல் நேர்மையா வாக்கு வாங்கியிருக்காங்க அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும்